எல்லாருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த bigg boss season 8 நாளையிலேருந்து தொடங்க ஆரம்பிக்குது விஜய் டிவியில். முதல் சீசன்லேருந்து கடந்த ஆண்டு வரைக்கும் மொத்தம் 7 சீசன்களையும் தொகுத்து வழங்கிய நம்ம உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் இந்த சீசனை தொகுத்து வழங்கல நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விலகின நிலையில யாருமே எதிர்பார்க்காத விதமா நடிகர் விஜய் சேதுபதி புது தொகுப்பாளராக அந்த bigg boss சீசன் 8க்குள்ள வந்திருக்காரு. ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்ற அந்த டேக்லைனோட இவரை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படி இதை தொகுத்து வழங்க போறார் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பயங்கர எக்ஸைட்டிங்கா இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு சீசன்லையும் bigg boss வீட்டுக்குள்ள யாரெல்லாம் போக போறாங்க கண்டஸ்டன்டா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு பெரிய ஆர்வம் இருக்கும் இல்லையா? அந்த வகையில் இந்த சீசன் 8ல யார் யாரெல்லாம் உள்ள போறாங்க அப்படின்றத பத்தி நம்ம சைட்ல இருந்து ஒரு சில வீடியோக்கெல்லாம் நம்ம சேனல்ல வந்து வெளியிட்டிருந்தோம். இன்னைக்கு பிக் பாஸ்னுடைய ஷூட்டிங் தொடங்க இருக்கிற நிலையில இன்னைக்கு சாயந்தரம் போட்டியாளர்கள் அனைவருமே bigg boss வீட்டுக்குள்ள போக இருக்காங்க. ஆக இதுவரைக்கும் இறுதி செய்யப்பட்ட மொத்த போட்டியாளர்கள் விவரங்கள் அடங்கிய அந்த கம்ப்ளீட் லிஸ்ட்டை பார்த்துடலாமா? யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் புதுசா உள்ள போலாம் அல்லது இதுல யாராவது வராம இருக்கலாம். அந்த வகையில யார் யாரெல்லாம் அந்த bigg boss சீசன் 8க்குள்ள இன்னைக்கு ஈவினிங் வீட்டுக்குள்ள போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல சினிமா தயாரிப்பாளர் ரவீந்தர். பிக் பாஸின் ஒவ்வொரு சீசனையுமே தொடர்ந்து பார்த்து அதுக்கு ரிவ்யூ செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தவர். சில வருடங்களுக்கு முன்னாடி டிவி நடிகை மகாலட்சுமியை இவர் திருமணம் செஞ்சுக்கிட்ட போது அந்த திருமணம் குறித்த தகவல் பெரிதும் பேசப்பட்டது நினைவில் இருக்கலாம். இவர் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டா உள்ள போக இருக்காரு. அடுத்ததாக நடிகர் ரஞ்சித். பாண்டவர் பூமி, மறுமலர்ச்சி உள்ளிட்ட படங்கள்ல நடிச்சவர் தற்போது சீரியல்கள்லயுமே தலை காட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. கொஞ்ச நாள் பாட்டாளி மக்கள் கட்சியிலுமே இருந்தாரு. சமீப சில வருடங்களா காதல் திருமணங்கள் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பொதுவெளியில பேசி விமர்சனங்களை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. கவுண்டம்பாளையம் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை சமீபத்தில் இயக்கி நடிச்சும் இருந்தாரு. அதுலயுமே நாடக காதல், காதல் திருமணம் எந்த அளவுக்கு ஆபத்தானது அப்படி இப்படின்றத பத்தி நிறைய கிளாஸ்லாம் எடுத்திருந்தாரு. இவர் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டா உள்ள போறதுனால கண்டிப்பா உள்ள ஏதாவது ஒரு ஜோடி லவ் பண்ணாங்க அப்படின்னா கூப்பிட்டு உட்கார வச்சு, கண்ணு லவ் எல்லாம் பண்ணாதமா, இதெல்லாம் வந்து பெற்றவங்களை பத்தி யோசிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா அட்வைஸுகளை அள்ளி தெளிக்கிற ஒரு பூமர் அங்கிளா இவர் உள்ள இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்ததா சீரியல் நடிகர் அர்ணவ். செல்லம்மா அப்படின்ற ஒரு சீரியல் நடிச்சது மூலமா பிரபலமானவர் இவர். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இவருக்கும் இவரது மனைவி திவ்யாவுக்கும் இடையில கருத்து வேறுபாடு உருவாகி அந்த பிரச்சனையில கைதாகி சிறைக்கு வரைக்கும் போயிட்டு வந்தாரு. அடுத்ததாக பாரதி கண்ணம்மா தொடர்ல நடிச்சிட்டு இருந்த நிலையில அதுல இருந்து திடீர்னு வெளியேறிய நடிகர் அருண் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டா உள்ள போக இருக்காரு. சினிமா முயற்சியில இவர் இருக்கிறதா சொல்றாங்க. இவர் ஆல்ரெடி பல சீசன்கள்ல பேர் அடிபட்டு இருந்து உள்ள போகாம இருந்தவர் இப்ப இந்த சீசன்ல ஃபைனலா உள்ள போக இருக்காரு. அடுத்ததா தீபக் அவர்கள். ஆரம்பத்துல ஆங்கரா மீடியாவுக்கு வந்தவர் தொடர்ந்து சீரியல் பக்கம் நகர்ந்தாரு. அதுக்கப்புறமா தென்றல் தொடங்கி சமீபத்தில் முடிவடைந்த தமிழும் சரஸ்வதி வரை நடிச்சிருக்காரு. இடையில சினிமாவிலையுமே கூட ஒரு சில திரைப்படங்கள்லாம் பண்ணாரு. இவர் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டா உள்ள போறாரு. அடுத்ததாக பால் டப்பா. இந்த பால் டப்பா பேர் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவருடைய இயற்பெயர் அனீஸ். சமீபத்தில் ஹிட்டான காத்து மேல காத்து கீழே அந்த பாடலா இருக்கட்டும், இந்த பிரதர் திரைப்படத்தில் வரக்கூடிய மக்காமிஷி பாடலா இருக்கட்டும், அந்த பாடல்களினுடைய ஆஸ்தான லிரிக் ரைட்டர் மற்றும் சிங்கர் இவர் தான். இந்த நிலையில அந்த மியூசிக் கேட்டகரியில இவர் bigg boss வீட்டுக்குள்ள ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டா போக இருக்காரு. அடுத்ததா கோகுல்நாத். மானாட மயிலாட நிகழ்ச்சி மூலமா ரொம்பவே பிரபலமானவர். நடனப்பள்ளி நடத்திக்கிட்டே சினிமா தேடல இருக்கிற இவர் சமீபத்தில் விக்ரம் படத்துல கூட நடிச்சிருந்தாரு. மல்டி டேலண்டட் ஆர்டிஸ்டான இவர் கண்டிப்பா இந்த தடவையாவது உள்ள போய் தன்னுடைய டேலண்ட்களை இந்த உலகம் அறிய செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்ததா விஜய் விஷால். ஆங்கரிங் சீரியல் என டிவி ஏரியாவில் பரவலாக தெரிந்த ஒரு முகம் தான். ஏற்கனவே குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில பங்கெடுத்திருந்தாரு. அதை தாண்டியும் அவருக்கு பெரிய அளவில் ரீச் கிடைக்கல அப்படின்றதுனால இப்போ ஒன் ஆஃப் the contestant அந்த bigg boss வீட்டுக்குள்ள போக இருக்காரு. அடுத்ததாக சந்தோஷ் பிரதாப். கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் படத்துல அறிமுகமானவர். தொடர்ந்து சார்பட்டா பரம்பரை உள்ளிட்ட ஒரு சில படங்கள்ல நடிச்சாரு.
டிவியில் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில் ஆல்ரெடி ஒன் ஆஃப் the குக்கா வந்து பங்கெடுத்துக்கிட்டாரு. இவர் ரொம்ப காலமாக சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தாலுமே கூட அவர் எதிர்பார்க்கிற இடம் அவருக்கு கிடைக்காததுனால இந்த bigboss வீட்டுக்குள்ள போனா கண்டிப்பா அதன் வழியா மக்கள் மத்தியில் இன்னும் பிரபலம் அடைஞ்சு சினிமாவில் தான் எதிர்பார்க்கிற இடத்துல அடைஞ்சிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையில bigboss வீட்டுக்குள்ள ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டா இவரும் போறாரு. அடுத்ததா விஜே ஜாக்லின், விஜய் டிவியோட தொகுப்பாளர். கோலமாவு கோகிலா உள்ளிட்ட ஒரு சில படங்களையும் நடிச்சிருக்காங்க. கடந்த சீசன்லயே இவங்க உள்ள போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பெயர் அடிபட்டது நினைவுல இருக்கலாம். அப்ப போவாத இவங்க இந்த சீசன்ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டா உள்ள போக இருக்காங்க. அடுத்ததா பவித்ரா ஜனனி, சீரியல் நடிகை. தென்றல் வந்து என்னை தொடும் தொடர்ல ஹீரோயினா நடிச்சிருந்தாங்க. இந்த தொடருடைய ப்ரோமோ மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பினது ஞாபகம் இருக்கலாம். இந்த தொடருக்கு பின்னாடி இவங்களுக்கு சினிமா வாய்ப்புகள் நிறைய வந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இருந்துமே bigboss வீட்டுக்குள்ள இவங்க போறதுக்கான ரகசியம் என்ன அப்படின்றது தெரியல. இவங்களும் கண்டிப்பா உள்ள ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டா போக இருக்காங்க. அடுத்ததா நடிகை சச்சனா, குழந்தை நட்சத்திரம் தொடங்கி சீரியல் சினிமா அப்படின்னு சொல்லிட்டு நடிப்புல கவனம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்கிறவங்க இவங்க. சமீபத்தில் வெளியான மகாராஜா திரைப்படத்துல விஜய் சேதுபதியின் மகளா நடிச்சதன் மூலமா சினிமா வட்டாரத்துல ஓரளவு பிரபலமா இருக்காங்க. இவங்க தான் இந்த சீசனுடைய இளம் போட்டியாளர் அப்படின்னு கருதப்படுது. இவங்களும் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டா கலந்துக்க இருக்காங்க. அடுத்ததா விஜய் டிவி பிரபலமும் டான்சருமான சுனிதா கோகோய் உள்ள போறாங்க. ஜோடி குக்கு வித் கோமாளி உள்ளிட்ட விஜய் டிவியின் பல ரியாலிட்டி ஷோக்கள்ல கலந்துகிட்டு இருக்க இவங்க விஜய் டிவி ரசிகர்கள் மத்தியில் ஆல்ரெடி பிரபலமா தான் இருக்காங்க. இவங்களும் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டா உள்ள போக இருக்காங்க. அடுத்ததா சீரியல் நடிகை அன்ஷிதா, செல்லம்மா சீரியல்ல அர்ணவுடன் சேர்ந்து நடிச்சாங்க. இவரால தான் அர்ணவுக்கும் அவரது மனைவிக்கும் இடையில பிரச்சனையே உருவானதா சொல்லப்படுது. So Arnav already one of the கண்டஸ்டண்டா உள்ள போற நிலையில இவங்களும் உள்ள போறதுனால கண்டிப்பா கான்ட்ரவர்சிக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா தர்ஷா குப்தா, இவங்களும் ஒரு சீரியல் நடிகை தான். குக்கு வித் கோமாளில ஒன் ஆஃப் the குக்கா ஒரு சீசன்ல பங்கெடுத்துக்கிட்டாங்க. அடிக்கடி போட்டோ ஷூட் செய்து அதை சோஷியல் மீடியால அப்லோட் பண்ணி தொடர்ந்து சோஷியல் மீடியால ஆக்டிவா இருக்கக்கூடிய இவங்களுக்கு சோஷியல் மீடியால மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோவிங் இருக்கு. இவங்களும் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டா உள்ள போக இருக்காங்க. அடுத்ததா நடிகை ஷாலின் ஜோயா, மலையாள தேசத்திலிருந்து தமிழ் சினிமாவுக்கு வந்த இவங்க சமீபத்தில் வெளியான கண்ணகி திரைப்படத்துல ஒன் ஆஃப் the ஹீரோயினா நடிச்சிருந்தாங்க. குக்கு வித் கோமாளி சீசன் 5 நிகழ்ச்சியின் மூலமா பிரபலம் அடைஞ்ச இவங்களும் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டா உள்ள போக இருக்காங்க. அடுத்ததா நடிகை சௌந்தர்யா நஞ்சுண்டன், இவங்க ஒரு மாடல். தர்பார், ஆதித்யவர்மா உள்ளிட்ட ஒரு சில திரைப்படங்களை நடிச்சிருக்காங்க. சமீபத்தில் ஆஹா ஓடிடி தளத்தில் வெளியான வேற மாதிரி ஆபீஸ் அந்த சீரீஸ்ல இவங்க தான் ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க. மாடலிங் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இவங்க தொடர்ந்து சினிமாவில் ட்ரை பண்ணியுமே தனக்கான வாய்ப்புகள் சரியா அமையாததுனால இந்த bigboss வீடு தனக்கான வாய்ப்புகளை சரியா அமைச்சு கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையில ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டா உள்ள போக இருக்காங்க. அடுத்ததா ஐஸ்வர்யா, நடிகை லட்சுமியுடைய மகள். 6 திரைப்படத்துல சவுண்டு சரோஜாவும் நடிச்சிருப்பாங்க. சவுண்டு சரோஜா அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அவங்க ஞாபகம் வந்திருக்கும். எஸ், அவங்களும் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டா உள்ள போக இருக்காங்க. சமீபத்தில் கூட என்னுடைய குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லி நடிக்கிறதெல்லாம் விட்டுட்டு சோப்பு விற்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க எந்த அளவுக்கு போல்டானவங்க, கான்ட்ரவர்சியா பேசக்கூடியவங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த வகையில் இந்த சீசனுடைய இன்னொரு வனிதா விஜயகுமாரை இவங்க மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இவங்களும் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டா இந்த வீட்டுக்குள்ள சீசன் 8ல கலந்துக்க இருக்காங்க. ஸோ bigg boss சீசன் 8ல கலந்துக்க போற போட்டியாளர்களோட பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தகுந்த வட்டாரங்கள்லேருந்து நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய கம்ப்ளீட் லிஸ்ட் இதுதான். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த லிஸ்ட்ல ஒரு சில மாறுதல்கள் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். bigg boss சீசன் 8ல கலந்துக்க போற இந்த கண்டஸ்டன்ஸ் பத்தின உங்களுடைய ரிவ்யூ என்ன, அதாவது இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பண்ணி மறக்காம டிங்கன்னு இருங்க.